பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை குப்பிச்சிபுதூர் மேட்டுப்பதி அருகே தனியார் தோட்ட பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் இருப்பதை சிசிடிவி மூலம் பார்த்த விவசாயி அதிர்ச்சியடைந்து உடனடியாக வனத்துறைக்கு தகவல் தெரிவித்தார். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் அப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்டு சிறுத்தை பிடிக்க நடவடிக்கை மேற்கொண்டனர். மேலும் ஐந்து பேர் கொண்ட இரண்டு குழுக்களாக பிரிந்து சிறுத்தை நடமாட்டத்தை கண்காணித்து சிறுத்தையை பிடிக்க நடமாட்ட பகுதியான மேட்டுப்பதி பகுதியில் மூன்று கூண்டுகள் வைக்கப்பட்டிருந்த நிலையில் அம்மன் கோவில் தனியார் தோட்டத்தில் வைக்கப்பட்டிருந்த கூண்டில் சிறுத்தை சிக்கியது. கடந்த அக்டோபர் இருபத்தி ஐந்து முதல் கால்நடைகளை தாக்கிக் கொண்டிருந்த சிறுத்தை தற்போது பிடிக்கப்பட்டுள்ளதால் போத்தமடை, குப்பிச்சிபுதூர் பகுதி மக்கள் நிம்மதி அடைந்துள்ளனர். வனத்துறையினர் சிறுத்தையினை கால்நடை மருத்துவ அலுவலரிடம் பரிசோதனை மேற்கொண்டு வனச்சரகர்கள் அடர் வனப்பகுதிக்குள் விட்டனர். உலகத்தரம் நான்கு வழிச்சாலை, பல்லடம் பேருந்து நிலையத்திலிருந்து மூன்றே கிலோமீட்டர், மாதாந்திர தவணைத்தொகை வசதி, குடிநீர், மின்சார இணைப்பு போன்ற அனைத்து வசதிகளுடன் வீட்டு மனையை உடனே வாங்கி வீடு கட்டி குடியேற தாமதிக்காதீர்கள். ஏன்னா குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர், லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம் பல்லடம். நேரில் வரவும். மேலும் தொலைபேசியில் புக்கிங் செய்வோர் nine eight four three six five nine zero double five மற்றும் nine four four five five six double zero double five.